நாம் பார்க்க இருக்கும் கதை விவசாயியின் சோகம் என்று மடியுமோ? விவசாயி என்று மடியும் எங்கள் சோகம். பருத்தியை விதைத்துவிட்டு பருவ மழைக்கு காத்திருந்தோம். பருவமதும் பொய்த்து போனதால் சருகானது பயிரெல்லாம். பேரிழப்பு வீணாகி திறமைகளோ சருகாகி பேரிழப்பு வந்ததனால் உருக்குலைந்து போனோம். இறந்துவிட்ட பயிர்களால் எரியாமல் போனது விறகுகளும் மறக்காத பசியினால் மறந்தே போனது உலகம் அனைத்தும். உறுதி செய்த பத்திரத்தால் உண்டான கடனோ ஏராளம். வறுமையோ வாழ்க்கையானதால் வருங்காலமோ கேள்விக்குறி. தெரியாத வழியினால் வருத்தமோ பெருகியது. தெரியாத வழியினால் வருத்தமோ பெருகி போனது. இறுதியாய் வலி குறைக்க கையில் ஒரு குவளை பாடலில் நிலவன்பன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எழுதியது. வருடந்தோறும் வறுமை கடன் போன்ற பிரச்சனைகளால் பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் இந்தியாவில் தற்கொலை செய்து இந்தியாவில் மட்டும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். விவசாயிகளின் நாடு என நாம் பீத்திக் கொள்கிறோம். உணவை கொடுப்பவனுக்கு பணமில்லை. சினிமா, கிரிக்கெட் என பொழுதுபோக்காளர்களின் சம்பளமோ கோடிகளில். இந்த லட்சணத்தில் அவர்களுக்கு பிரதமர் விருது வேற. ஒரு நாள் விவசாயிகளே அழிந்து போய் அவர்களின் பிணங்களை தின்னும் நேரம் கூட வரலாம். எதிர்பார்த்திருக்கவும் விவசாயிகளில் எதிர்பார்த்திருக்கும் விவசாயிகளில் ஒருவன். நன்றி.